நாங்கள் விவசாயத்தை தவிர்த்து எங்களுக்கு வேறு எந்த தொழிலும் தெரியாதுங்க. நாங்கள் இதில் தான் இருக்கிறோம். பக்கத்தில் மட்டமில் இருக்கிறனால தான் இந்த பிரச்சனைங்க எங்களுக்கு. அது ஓட்ட வேணாம்னு சொல்ல வரலைங்க, எங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் பண்ண சொல்லுங்கள். அதுதாங்க சார் எங்கள் இது. இப்போ வந்து எங்களுக்கு பயங்கரமாக நஷ்டமாக இருக்குங்க. 5 ஏக்கரும் பூராமே சின்ன செடி பெரிய செடி பூ வெட்டுற மாதிரி எல்லாமே இதுதான் போட்டிருக்கிறேங்க சார். இதுக்கான இழப்பீடு கொடுத்தே ஆகணுங்க.
Tiruppur மாவட்டம் உடுமலை அருகே தென்னை நார் தொழிற்சாலையின் மாசுக்கள் காரணமாக 10,000த்திற்கும் மேற்பட்ட காலிஃபிளவர் பூக்கள் பாதிப்புக்குள்ளாகி வெள்ளை நிறத்திலிருந்து சிவப்பு நிறமாக மாறியுள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். உடுமலை அருகே ஆத்துக்கிணத்துப்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட கொள்ளுப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி சண்முகம் 3 ஏக்கருக்கு மேல் காலிஃபிளவர் சாகுபடி செய்து உரம், களை எடுத்தல், ஆட்கூலி மற்றும் பராமரிப்பிற்காக சுமார் ரூபாய் 10 லட்சம் செலவழித்துள்ளார். இந்நிலையில் அறுவடைக்கு சில நாட்களுக்கு முன்னர் அருகில் உள்ள தென்னை நார் தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் துகள்கள் பயிர்களை பாதித்துள்ளன. அறுவடை நடைபெற்று வரும் நிலையில் வெள்ளை நிற காலிஃபிளவர் பூக்கள் சிவப்பு நிறமாக மாறி வருகின்றன. 3 ஏக்கர் பரப்பளவில் 16,000த்திற்கும் மேற்பட்ட பூக்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. தென்னை நார் துகள்கள் பரவல் காரணமாக பயிர்கள் சிவப்பு நிறமாக மாறியதால் உடுமலை சந்தையில் வியாபாரிகள் வாங்க மறுக்கின்றனர் என பாதிக்கப்பட்ட விவசாயி சண்முகம் தெரிவித்தார். மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் உடனடி ஆய்வு நடத்த வேண்டும். விளை நிலங்கள் மற்றும் குடியிருப்புகளுக்கு அருகில் உள்ள தென்னை நார் ஆலையை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும். பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடும் தண்ணீர் பற்றாக்குறை, உர தட்டுப்பாடு உள்ளிட்ட பல்வேறு சிரமங்களை சமாளித்து விவசாயம் செய்து வருகிறோம். இந்நிலையில் தொழிற்சாலை மாசுபாட்டால் எங்கள் உழைப்பு வீணாகியுள்ளது என விவசாயி முத்துலட்சுமி என்பவர் தெரிவித்தார்.
சார், நாங்கள் விவசாய கொல்லுப்பாளையம் கிராமங்க, கொடிமங்கலம் பஞ்சாயத்து கொல்லுப்பாளையம் கிராமத்தில் காலிஃப்ளவர் 3 ஏக்கர் போட்டிருக்கிறோங்க. 3 ஏக்கர் போட்டதில் இந்த மட்டமில்லினுடைய மஞ்சியினுடைய வந்து இதில் பதிவானதையும் பூரா தூசு அண்டனதையும் மார்க்கெட்டுக்கு வெட்டி விடங்காட்டி மார்க்கெட்டில் எந்த மார்க்கெட்லேயுமே கொண்டு வர வேணாங்கிறாங்க. அதனால் நாங்கள் வெட்டி விடணுங்க.
சரி, உழவு தான் ஓட்டணும்.
இது கவர்மெண்ட் பார்த்து எங்களுக்கு நஷ்டீடு கொடுக்கணுங்க. இந்த மட்டமில்ல என்ன பிரச்சனையோ அதை நீங்கள் கவர்மெண்ட் பார்த்து தான் நீங்கள் முயற்சி எடுக்கணுங்க.
சரி,
ஒரு 10 லட்ச ரூபா செலவு பண்ணிக்கிறேங்க. வாழ்வாதாரமே இதுதானுங்க எங்களுக்கு. எதாவது நீங்கள் பார்த்து முயற்சி பண்ணால் கவர்மெண்ட் பார்த்து முயற்சி பண்ணி எங்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணி கொடுங்க.
நாங்கள் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இந்த மாதிரி காலிஃப்ளவர் தான் நடவு போடுவோம் அதிகமாக. எங்களுக்கு இந்த மஞ்சி மில்லுனால போக மாதிரி வந்து பூ சேதமாயிடுச்சுங்க. பூ வெட்ட போகும்போது நிறைய ஆனதுனால மஞ்சள் மாதிரி ஆயிடுச்சு. எந்த மார்க்கெட்லேயும் வேண்டாம்னு இறக்க வேண்டான்ட்டாங்க. அதனால் இதுக்கான இழப்பீடு எங்களுக்கு கொடுத்தே ஆகணுங்க. நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறேங்க.
கவர்மெண்ட்
செலவு மருந்தெல்லாம் இதுக்கு ஓவராக அடிச்சிருக்கிறேங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு செலவு பண்ணி ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலையில் மாட்டிட்டேங்க. திரும்பி 2 நாள் பூ வெட்டி மார்க்கெட்டுக்கு அனுப்புனா கடையில் இறக்கவே வேண்டாங்கிற மாதிரி சொல்கிறாங்க சார். அதனால் நீங்கள் இதுக்கு தகுந்த இழப்பீடு எங்களுக்கு பண்ணித்தான் தரணும் கவர்மெண்ட்டு.
கவர்மெண்ட்
நாங்கள் விவசாயத்தை தவிர்த்து எங்களுக்கு வேறு எந்த தொழிலும் தெரியாதுங்க. நாங்கள் இதில் தான் இருக்கிறோம்.
மட்டமில்.
பக்கத்தில் மட்டமில் இருக்கிறனால தான் இந்த பிரச்சனைங்க எங்களுக்கு. அது ஓட்ட வேணாம்னு சொல்ல வரலைங்க, எங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் பண்ண சொல்லுங்கள். அதுதாங்க சார் எங்கள் இது. இப்போ வந்து எங்களுக்கு பயங்கரமாக நஷ்டமாக இருக்குங்க. 5 ஏக்கரும் பூராமே சின்ன செடி பெரிய செடி பூ வெட்டுற மாதிரி எல்லாமே இதுதான் போட்டிருக்கிறேங்க சார். இதுக்கான இழப்பீடு கொடுத்தே ஆகணுங்க.